இந்த வீடியோ பார்க்கும்போது எனக்கு மட்டும்தான் கோவம் வருதா இல்லை உங்களுக்கும் கோவம் வருதா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சு அவங்க அம்மா அப்பா பார்க்கும்போதுல அவங்க கஷ்டப்படுற மாதிரி தான் தெரியுது. இவன் என்ன பண்ணியிருப்பான் அப்படின்னா, எனக்கு மொபைல் வாங்கித்தாங்க, இல்லைன்னா நான் சாப்பிட மாட்டேன், ஏதாச்சும் பண்ணிப்பேன், ஸ்கூலுக்கு போக மாட்டேன் அப்படின்ற மாதிரி அடம் பிடிச்சிருப்பான். ஸோ அவங்க வேறு வழி இல்லாமல் கடனை உடனே வாங்கி இந்த மொபைலை வாங்கி கொடுத்துருப்பாங்க. இதில் இவன் என்னமோ பெருசாக சாதனை பண்ண மாதிரி ஒரு பிஜிஎம்மை போட்டு அந்த மொபைலை போய் வாங்கிட்டு இருக்கான். இப்படி அம்மா அப்பாவை கஷ்டப்படுத்தி ஒரு மொபைல் வாங்குறதுலாம் கெத்து இல்லை. கெத்துனா என்ன தெரியுமா? நீ வளர்ந்து பெரியவனாகி ஒரு வேலைக்கு போய் நீ சம்பாதிச்சு உன்னோட காசில் இந்த மாதிரி மொபைல் வாங்கி அப்புறம் இந்த மாதிரி பிஜிஎம் போட்டு எடிட் பண்ணி போஸ்ட் பண்ண, அது கெத்து. இவன் மட்டும் இல்லை, இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா 2 லட்ச ரூபா 3 லட்ச ரூபா பைக்லாம் வச்சு சுற்றுவானுங்க சின்ன பசங்க, சரிங்களா? அவங்க அம்மா அப்பா பணக்காரங்களா இருப்பாங்களான்னு பார்த்தீங்கன்னா அதுவும் கிடையாது. இவனுங்க உழைச்சி சம்பாதிச்சு வாங்கியிருப்பானுங்களான்னு பார்த்தீங்கன்னா அதுவும் கிடையாது. கடன் வாங்கி வாங்கியிருப்பாங்க. இவங்களோட பெத்தவங்களாம் பார்க்கும்போது மனசே ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க.